வணக்கம் மக்களே, நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கவிருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் விஷால் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து இந்த கல்யாணம் விஷயம் பேசும்போது ஏதாவது ஒரு தடைகள் வந்துகிட்டே இருக்கும்.
சரி,
அந்த த திருமண தடைன்றது எதனால சார் வருது?
திருமண தடைக்கும் வந்து ஜாதகத்துக்கும் தொடர்பெல்லாம் கிடையாது.
ம்
தடையெல்லாம் தானெல்லாம் வராது. தடையெல்லாம் வர வச்சுக்கிறது நாம தான். ஓகேங்களா? ரெண்டு வீடு வந்து டிஸ்கஸ் பண்ணுது இல்லையா? அந்த ரெண்டு வீடு டிஸ்கஸ் பண்ணும்போது சைடுல நடக்கக்கூடிய நிகழ்வுகள்னு இருக்கும்.
ம்
எப்படி சைடுல நடக்கக்கூடிய நிகழ்வுன்னா, ஃபேமிலினா வெறும் ஃபேமிலி கிடையாது. அண்ணன் தம்பி, அவங்க பசங்க, சொந்தக்காரங்க, அதுல ரொம்ப முக்கியமான சொந்தக்காரங்க, அந்த மாதிரி வந்து ஃபேமிலியோட சம்மந்தப்பட்ட கனெக்டட் ஈவெண்ட்ஸ் இருக்கு இல்லையா?
சொந்தக்காரங்க, ம் ம் ம்
அதுல யாருக்காச்சும் உடம்பு சரியில்லாம போறது, இல்ல யாருக்காச்சும் ஆக்சிடென்ட் ஆகுறது, அந்த மாதிரி நிகழ்வுகள்னால இவங்க கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணுவாங்க.
ம் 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 கரெக்ட்.
அது பண்ணக்கூடாதுல்ல. அதாவது எப்படின்னா, ஒரு துர்நிகழ்வு நடக்குதுன்னா அதுக்கும் அந்த கல்யாணத்துக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஆனா நிறைய பேர் சொல்லுவாங்க வீட்டில் அந்த மாதிரி நடந்துருச்சு.
இல்லம்மா, அது நீங்க வந்து என்ன என்ன பண்ணலாம்னா, சம்பந்தப்பட்ட பையனுக்கும் பொண்ணுக்கும் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து கல்யாண டைம்ல பிரச்சனைனா நீங்க கல்யாணத்தை நிறுத்தலாம். இல்ல சம்பந்தப்பட்ட பையனோட அப்பா அம்மா, பொண்ணோட அப்பா அம்மா, அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு இன்னலோ ஆரோக்கிய கோளாறோ வந்துச்சுன்னா நீங்க யோசிக்கலாம்.
ம்
ஓகேங்களா? கொஞ்சம் தள்ளி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நீங்க ஏதாச்சும் யோசிக்கலாம். சொந்தக்காரங்க உட்கார்ந்து இருப்பாங்க. ஓகேங்களா? தாய் மாமாவா இருப்பாங்க, சித்தப்பாவா இருப்பாங்க, சம்மந்தமே இருக்காது. அந்த அதாவது அந்த வீட்டுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இருக்காது. அவங்க ஆனா உறவினர். ஓகேங்களா? அவங்களுக்கு நடக்கக்கூடிய துர்நிகழ்வுக்கும் சம்மந்தப்பட்ட அந்த ரெண்டு பேருடைய ஜாதகத்துக்கும் என்ன சம்மந்தம்?
ஒன்றும் கிடையாது.
அப்போ என்ன பண்றதுன்னா, சொல்லுவாங்கல்ல, தொடர்பு இல்லை, நான் தொடர்பு படுத்திக்கிட்டேன் அப்படிம்பாங்கல்ல, இது வந்து தொடர்பு படுத்திக்கிறதுனால ஏற்படக்கூடிய பிரச்சனைன்ற சொல்றேன்.
ஓகே ஓகே. இதுல ஒரு சந்தேகம்.
ஓகேங்களா? ஏன் ஏன் வந்து ஏன்னா நீங்க அந்த சந்தேகத்தை கேட்கறதுக்கு முன்னாடி நான் அதை தெளிவுபடுத்திடுறேன். இந்த மாதிரி விஷயத்தினால கல்யாணத்தை நிறுத்துறாங்க இல்லையா, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் இந்த பயமும் இந்த சங்கடமும் ஏன் வருதுன்னு நினைக்கிறீங்க? ஒரு ரொம்ப அடிப்படையில முக்கியமான ஒரு ஒரு சித்தாந்தத்துல இருந்து ஒரு தாட்ல இருந்து வருது. அது என்ன தாட்னா, வர பொண்ணோட ஜாதகத்தை வச்சு என் வீட்டுக்கு எப்படி இருக்கும், இல்ல பையனுடைய ஜாதகத்தை வச்சு எங்க ஃபேமிலிக்கு எப்படி இருக்கும்.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு? அதாவது அவங்க ஜாதகத்துக்கு எங்களுக்கு எப்படி இருக்கும். நான் என்ன கேட்கிறேன், அவங்க ஜாதகத்தை வச்சு உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நீங்க யோசிச்சீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு எதுக்கு ஜாதகம்?
ம்
அவங்க உங்களுக்கு எதுக்கு ஜாதகம்? இப்போ வீட்டுக்கு பொண்ணு வந்த நேரம் இந்த மாதிரி ஆயிடுச்சு, வீட்டுக்கு மாப்பிள்ளை நுழைஞ்ச நேரம் இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா சார்.
அது பையனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நீங்க அவங்க ஜாதகத்தை காரணம் காட்டி இந்த துர்நிகழ்வு வந்து இவங்கனால இவங்க வந்த நேரத்தினால நடந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஒண்ணும் அவங்க ஒண்ணும் காரணம் இல்லை, அவங்க ஒண்ணும் வேணும்னு போயிட்டு அதை பண்ணல. ஓகேங்களா? அது ரெண்டாவது அந்த இன்சிடென்ட்டுக்கு அவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. ஆனா அவங்களுடைய ஜாதகத்தை நீங்க காரணம் காட்டுறீங்க. காரணம் காட்டி என்ன பண்றீங்க, ஒரு டிஸ்கஷன் போகுது. அந்த டிஸ்கஷன் நிறைய இடத்துல டைம்ல இந்த மாதிரி கல்யாணம் நிக்கிறதுக்கு காரணமா இருக்கு. ஓகேங்களா? இது ஒண்ணு. இது இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஏதாச்சும் வந்து அந்த அந்த இவங்க இவங்களுக்குள்ள அந்த அந்த ப்ரொபோசல் டிஸ்கஷன்லாம் நடக்குது இல்ல, சாரி எங்க எடுக்கிறது, அந்த மாதிரி ஒன் அல்ப விஷயமா இருக்கும். அந்த மாதிரி விஷயத்துல வந்து ஈகோ கிளாஷ்னால நிறைய பேர் வந்து கல்யாணத்தை டிரா பண்ணிடுவாங்க. டிரா பண்ணிட்டு இவங்க கல்யாணத்தை நிப்பாட்டினது இவங்க தான். இவங்க கல்யாணத்தை நிப்பாட்டிட்டு அந்த பழியை எது மேல தூக்கி போடுவாங்கன்னா ஜாதகத்தை தூக்கி போடுவாங்க. ஜோதிடர்கிட்ட அப்புறம் ஃபோன் பண்ணும்போது என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஏற்கனவே நிச்சயதார்த்தம் வரைக்கும் நின்று போச்சு சார், ஏன் சார் நின்று போச்சு, ஜாதகத்துல பார்த்து சொல்லுங்க சார். கொழுப்படுத்து போய் நீங்க கல்யாணத்தை நிறுத்துனதுக்கு ஜாதகம் என்ன பண்ணும்? எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலிலாம் பாத்தீங்கன்னா ஆஹ் எங்க புடவை எடுக்கிறது அப்படின்றது ஒரு டிஸ்கஷன்ல சண்டே கல்யாணம் நின்று போச்சுமா.
புடவைக்காகவா சார்?
நிச்சயதார்த்த புடவை எங்க எடுக்கிறது, நிச்சயம் பண்ண போறாங்க, ஓகேங்களா? நிச்சயம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நின்றுருக்கு. ஒண்ணுமே இல்லாத விஷயம். இதுல இப்பெல்லாம் வந்து இந்த செல்போனு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கு, இன்னைக்கு டெக்னாலஜி ஃபெசிலிட்டி இருக்கு. அதனால என்ன பண்றாங்க, பையனும் பொண்ணும் கம்யூனிகேட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க, ஓகேங்களா? நான் அதுதான் காரணம்னு சொல்லல, கம்யூனிகேட் பண்றவங்க ப்ராப்பரா கம்யூனிகேட் பண்ணிக்கணும்ல. அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் போட வேண்டிய சண்டை எல்லாம் முன்னாடியே போட்டுக்கிறாங்க. போட்டு அவங்க இடையில பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க. அதாவது அந்த ஒரு டைம் இருக்கு பாருங்க, நிச்சயத்துல இருந்து மேரேஜுக்கு வந்து ஒரு டைம் இருக்கு பாருங்க, அந்த டைம்ல இவங்க பிரேக்கப் பண்ணிக்கிறாங்க.
மேரேஜ் வரைக்கும்.
அப்ப அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்களுக்கு பிடிக்கலன்னு அர்த்தம்.
ம்
அப்ப நம்ம எப்படி எடுத்துக்கணும், எப்பா நாளைக்கு கல்யாணம் பண்ணிட்டு அவங்க டிவோர்ஸ் பண்றதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல அப்படின்ற ஒரு சென்ஸ்ல நம்ம எடுத்துக்கணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா அதை ஒரு துர் துர்நிகழ்வா வந்து கன்சிடர் பண்ணிட்டு ஜோதிடர்கிட்ட பாருங்க நிச்சயமாயிட்டு கல்யாணம் நின்னு போச்சுன்னு. நின்னெல்லாம் போகல, நீங்க தான் நிறுத்துனீங்க கல்யாணத்தை, அது என்ன நின்னு போச்சு? அதாவதுமா நம்மளை மீறி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னாதான் இப்படி நடந்துருச்சுன்னு நம்ம சொல்லணும். நம்ம மூலியமா ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய தெரிஞ்சு, நம்மளுடைய சித்தத்துக்கு தெரிஞ்சு, நம்மளுடைய கான்சியஸுக்கு தெரிஞ்சு நம்மளே ஒரு விஷயத்த பண்ணோம்னா நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லணும்.
ம் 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 ம்
நாங்க நிறுத்திட்டோம் சார், இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு நாங்க நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லணும். அது என்ன நின்று போச்சு? ஏன்னா அதுக்கு ஜாதகத்து மேல பழி போட்டுடலாம்ல ஈஸியா. சோ ஜாதகம் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, இவங்க பண்ற தப்புக்கெல்லாம், இவங்க வந்து வேணும்னே பண்ணக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் வந்து அந்த ஒரு கில்ட்டி கான்சியஸ் இவங்க மேல வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்ப அந்த கில்ட்டியை தூக்கி போடுறதுக்குன்னு ஒரு இடம் வேணும் பாருங்க. நேரம் சரியில்லை, ஏழரை சனி வந்துருச்சு, பாவம் சனிக்கு வேலையே பழி சுமக்கிறது தானே, பழி போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அந்த மாதிரி ஏழரை சனி இருப்பாரு. பின்ன அப்ப அவரோட தசை வரும்போது வச்சு செய்ய தானே செய்வாரு. ஏன் வச்சு செய்வாரு? நீங்க நீங்க என்ன பண்ணாலும் கொசு கடிச்சாலும் அவர் தான் காரணம்ன்றீங்க, ஓகேங்களா? வழுக்கி விழுந்தாலும் அவர் தான் காரணம்ன்றீங்க. எல்லா பழியும் நீங்க அவர் மேல போய் போடுறீங்க அப்படின்னா அப்ப அவருக்கு என்ன காண்டாகும்?
<laughs>
உங்க பாஷையிலே பேசுறேன் நான், ஓகேங்களா? அப்ப வரட்டும், என் டைம் வரட்டும், நான் பாத்துக்கிறேன்.
வச்சு செய்யற.
உண்மையிலேயே நான் என்னோட டைம் வந்துச்சுன்னா எப்படி இருக்குன்றது உங்களுக்கு அப்ப தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுல வச்சுட்டு தான் இருப்பாங்க வெஞ்சன்ஸ்.
ஓகே.
ஜஸ்ட் ஒரு ஃபன்னுக்காக நான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, நம்ம மேல இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் தூக்கி நம்ம பண்ற தப்பான செயல்னால, நம்ம எடுக்கிற தப்பான முடிவால, நம்மளுடைய கேர்லெஸ்னஸ்னால வரக்கூடிய விஷயத்த எல்லாத்தையும் போய் ஜாதகத்து மேல பழியா போடக்கூடாது அப்படின்றதான் என்னுடைய அபிப்பிராயம்.
<laughs> ஜாதகத்து மேல போடுறோம். இது வந்து கமிட் ஆகுது. அதாவது வந்து ஒரு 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 கமிட்மெண்ட்குள்ள வந்துடுறாங்க, பிடிச்சிருக்கு இவங்களா கொழுப்பெடுத்து நிறுத்திக்கிறது. சில பேருக்கானா மேரேஜ்ன்ற ஒரு டாபிக் எடுத்தாலே வரனே அமையாதே சார், அது எதனால?
வரன் அமையாதெல்லாம் இல்ல, இவங்க தேடுற வரன்னு உங்களுக்கு அமையல, அவ்வளவுதான்.
ம்
இவங்க இவங்க எனக்கு இப்படி வேணும்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ன் தேடுறாங்க. அவங்க ஜாதகத்துல அதுக்கான அனுமதியே இருக்காது. இவங்க தேடிட்டே இருப்பாங்க, கிடைக்காது.
கிடைக்காது.
ஆனா என்ன சொல்லுவாங்கன்னா, வரன் கிடைக்கல, நாங்க எதுவும் எக்ஸ்பெக்டேஷன்லாம் எதுவும் வச்சுக்கலாம்பாங்க. எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கலன்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணு ஒண்ணுன்னு போயினே இருக்கும். ஒரு கிளைண்ட் வந்து ஏதோ ஒரு வீட்டு ஃபங்க்ஷன்ல நம்ம வீட்டுல உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. சொந்தக்காரங்க மாதிரின்னு வச்சுக்கோங்க, சொந்தக்காரங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஓகேங்களா. வீட்டுல வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பையனோட ஜாதகம் கிட்ட காட்டுறாங்க. எனக்கு அந்த ஜாதகத்தை ஏற்கனவே எங்கேயோ பார்த்த ஞாபகம், இதை நான் ஏற்கனவே பார்த்துருக்கேனா அப்படின்னு கேட்டேன்.
ஆ
ஆமா சார், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட காமிச்சேன் ஜாதகம் அப்படின்னு. எதுக்காக காட்டுறாங்கன்னா கல்யாணத்துக்காக காமிச்சிருக்காங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன், என்னென்ன ப்ரொஃபஷன்ல இருந்து பொண்ணு தேடினா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துட்டேன்.
சூப்பர். ஆ இதோட என்ன வேணும்?
வந்தாங்க இன்ஸ்டன்டா, கன்சல்டேஷன்லாம் இல்லை, அது வந்து ஃப்ரீயா தான், ஏன்னா தெரிஞ்சவங்க இல்லையா, மார்க் பண்ணி கொடுத்துட்டேன். ஆஹ் இவங்க மறுபடியும் அதே ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கே கேட்கறாங்க. நான் வந்து அவங்ககிட்ட என்ன சொன்னேன், அம்மா நான் ஏற்கனவே என்னென்ன ப்ரொஃபஷன்ல இருந்து தேடுங்க பொண்ணு கிடைக்கும்னு சொல்லி நான் சொன்னேனேம்மா அப்படின்னா, அப்ப அப்பதான் நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறாங்க என்னன்னா, சார் நீங்க பயோகெமிஸ்ட்ரி ஃபார்மசி துறையில இருந்து நீங்க பொண்ணு இது பண்ணதான் சொல்றீங்க, தேடுறதா சொல்றீங்க. பையன் வந்து அதாவது அந்த நீங்க வந்து சொல்லும் போது என்ன சொன்னீங்கன்னா, அந்த துறையில படிச்சு படிச்ச பொண்ணாவும் இருக்கும், அந்த துறையில வேலைக்கு பொண்ணா வேலைக்கு போற பொண்ணாவும் இருக்கணும், எப்படி இருந்தாலும் நீங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கணுன்ற மாதிரி சொன்னீங்க. ஆனா பையன் வந்து வேலைக்கு போற பொண்ணா வேணும்னு கேட்கறான் அப்படின்னாங்க. அப்போ எங்களுக்கு எதிர்பார்ப்பே இல்லைன்னு நீங்க சொல்லக்கூடாதுல்ல.
வேலைக்கு போற பொண்ணு வேணும்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே?
ஆஹ் அப்போ அப்ப அதுவே எதிர்பார்ப்பு தானே. வேலைக்கு போற பொண்ணு வேணும்னு கேட்கறது ஒரு எதிர்பார்ப்பு தானே.
ஆமா.
இத பொண்ணு வீட்டு சைடு வந்து கேட்டாங்கன்னா தப்பு கிடையாது. ஏன்னா பேசிக்கா பையன் வந்து கெரியரை பார்க்கக்கூடிய, குடும்பத்தை பார்க்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டியா பையன் இருக்கிறாரு. ஸோ பையனுக்கு வந்து உத்தியோகமா தொழிலோ இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. ஓகே, பொண்ணுக்கு நீங்க எதுக்கு எதுக்கு இருக்கணும்? அப்ப நீங்க எதுக்கு தொழில் பண்றீங்க? அவங்கள வச்சு பாத்துக்கிறதுக்கு தானே நீங்க நீங்க ஒரு பிசினஸ் பண்றீங்க, நீங்க ஒரு ப்ரொஃபஷன்ல இருக்கீங்க. பையனுக்கு முப்பத்தி மூணு வயசாகுது, முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசாகுது. அவர் வந்து ஏதோ ஒரு ஒரு இந்த கோஆப்டெக்ஸ் மாதிரியான ஒரு டெக்ஸ்டைல் ஃபர்ம்ல வந்து வேலை பார்க்கறாரு. அவருக்கு சேலரியே முப்பத்தி மூணாயிரம் தான், ஓகேங்களா. அவருக்கு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு வயசு கிட்ட ஆகுது. அவருக்கு சேலரி முப்பத்தி மூணு மூணாயிரம். முப்பத்தி மூணாயிரம் சேலரி நான் கம்மின்னு சொல்லலை. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வெறும் ஒரு முப்பது வயசு கடந்த பெண்ணே ஒரு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாங்க.
ம்
அப்போ அவங்க அப்ப அவங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்?
நியாயமான ஒரு எதிர்பார்ப்பு தான் சார்.
சரிங்களா? அப்ப நீங்க வேலைக்கு போற பொண்ணு தான் வேணும்னா, வேலைக்கு போற பொண்ணு எனக்கு ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வேணும்னு கேட்கிற பையனை கேட்டாங்கன்னா உங்களை ரிஜெக்ட் தானே பண்ணுவாங்க.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், ஒண்ணு அவங்க இறங்கி வரணும், இல்ல நீங்க இறங்கி வரணும். நீங்க என்ன பண்றீங்க, ரெண்டு பேருமே போய் ஒய்யாரத்துல போய் உட்காந்துக்கிறீங்க. உட்காந்துக்கிட்டு முதல்ல நீ இறங்கு அப்படின்றீங்க, இவரு முதல்ல நீ இறங்கி வான்றீங்க. அப்ப எங்க என்ன பேசுறாங்க? ரிலேஷன்ஷிப் பேசல. அப்ப அங்க ஈகோ தான் பேசுது, ஓகேங்களா. ரிலேஷன்ஷிப்ன்றது என்னது? நீயும் நானும்னு சொன்னாதான் ரிலேஷன்ஷிப். நீயா நானான்னு பேசினா அது ரிலேஷன்ஷிப் கிடையாது, ஓகேங்களா. அது அதுக்கு வந்து நீங்க எதிரியா இருந்து அடிச்சுக்கோங்க, அதுக்கே கல்யாணம் பண்ணணும்?
கரெக்டு தானே?
கரெக்ட்.
ரெண்டு ஃபேமிலி கல்யாணம் பண்றது எதுக்காக? முதல்ல
நல்லா சேர்ந்து வாழ்றதுக்கு, அந்யோன்யமா இருக்கிறதுக்கு.
ஒரு ஃபேமிலியை ரைஸ் பண்றதுக்காக.
ம்.
வெறும் குழந்தை பெத்துக்கிறது கிடையாது. You are raising another family. ரெண்டு குடும்பத்துக்கும் ஒரு புது உறவை கொண்டு வரீங்க, ஒரு புது உயிரை நீங்க கொண்டு வரீங்க. அந்த உயிருக்குன்னு ஒரு பர்பஸ் இருக்கு, ஓகேங்களா? அந்த உயிரை ஒழுங்கா வளர்க்க வேண்டியது உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அப்பா அம்மான்ற ரெஸ்பான்சிபிலிட்டி. நீங்க புருஷன் பொண்டாட்டியா இருக்கும்போதே உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா உங்களை பார்த்து வளர்ற அந்த குழந்தைகள் மனதளவில் எப்படி ஆரோக்கியமா இருக்கும்? ஓகேங்களா? அப்போ ஒரு பேரண்டா இருக்கிறதுக்கான தகுதியே உங்களுக்கு இல்லை. அப்ப பெட்டர் நீங்களாம் கல்யாணமே பண்ணிக்காதீங்கன்றது என்னுடைய அட்வைஸ்.
ம்.
பண்ணி அதை ஒன்னை பெத்து அந்த குழந்தைய கஷ்டப்படுத்துறதுக்கு நீங்க சிங்கிளாரா பேச்சுலராகவே சந்தோஷமா இருங்க. ஏன்னா பல பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க, ஓகேங்களா? அதை தெரிஞ்சிருது அவங்களோட ஆட்டிடியூட். என் மைண்ட் செட்டுக்கெல்லாம் கல்யாணமே செட் ஆகாது சார் அப்படின்னு சொல்லிருக்காங்க. நான் என்ன சொல்றேன், தப்பே இல்லை, தப்பே இல்லை.
அதாம்மா புரியுது.
ஒருத்தரை கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுத்துறதுக்கு நீங்க பேச்சுலரா இருந்தா பரவாயில்லன்ற நான், அவ்வளவுதான்.
புரியுது சார். ஆனா ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த தோஷம் அப்படி இப்படின்லாம் சொல்றாங்களே சார். டிஎன்ஏ ஆஸ்ட்ரோல தான் நீங்க எப்படி பாக்குறீங்க?
மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அது வந்து நீங்க வந்து அவங்க பண்ற தப்புக்கு ஜாதகத்து மேல போடுற பழிதான், ஓகேங்களா?
ம்.
கல்யாணம் ஆகாதவங்களோட ஜாதகம் இல்ல கல்யாணம் பண்ணிக்காம வீம்புக்கு உட்கார்ந்துருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களோட ஜாதகத்தெல்லாம் எடுத்து பாருங்க. ஒன்னு ஏழு கூட சனி இருக்கும், ஒன்னு ஏழு கூட பதினோராம் பாவ சேர்க்கை இருக்கும், ஒன்னு பதினொன்னு ஏழு பதினொன்னு ஒன்னு ஏழு பதினொன்னு.
ம்.
அப்படி இல்லைன்னா ஒன்னு ஏழு கூட சனி தொடர்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒன்னு ஏழு கூட கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்தோடைய தொடர்பு இருக்கும்.
கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி.
ஆமா, லக்ன புள்ளி லக்னாதிபதி ஆறு ஏழாம் அதிபதி, இந்த ரெண்டு பேர்ல யாராச்சும் ஒருத்தராவது கார்த்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரத்துல அமர்ந்திருப்பாங்க, ஓகேங்களா?
ம், ம்.
ஒன்னு ஏழு கூட சனி இருக்கும். Point number two. Point number three, ஒன்னு ஏழு கூட பதினோராம் பாவம் பதினோராம் அதிபதியினுடைய சேர்க்கை இருக்கும்.
ம்.
இன்னைக்கு உலகத்துல கல்யாணம் பண்ணாம கல்யாணம் ஆகாம இல்ல ரொம்ப லேட்டா கல்யாணம் பண்ணி, அதாவது above thirty above thirty three above thirty five, ஏன் முப்பத்தி ஏழு நாற்பது வயசுல கூட கல்யாணம் பண்றாங்க இல்லையா?
ஆமா சார்.
லேட் மேரேஜ் பண்ணவங்க, கல்யாணம் பண்ணாம இருக்கிறவங்க, கல்யாணம் பண்ணாமே இறந்து போனவங்க, இப்ப அவங்க ஜாதகத்தெல்லாம் எடுங்க.
ம்.
எடுத்தீங்கன்னா இப்ப நான் சொல்ற இந்த காம்பினேஷன் இருக்கும். ஆனா இதை லைவ்ல பாக்குற மக்கள் என்ன பண்றாங்கன்னா ப்ரெடிக்ஷனை கன்வெர்ட் பண்றாங்க. எப்படி ப்ரெடிக்ஷனை கன்வெர்ட் பண்றாங்கன்னா, விஷால் சார் ஒரு மூணு ரூல் சொல்லிட்டாரு அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்ல வர்றாரு? அந்த மூணு ரூல் இருக்கிற ஜாதகம் யாருமே கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
அப்படி கிடையாது.
அந்த மூணு ரூல் இருக்கிற ஜாதகம் எல்லாருமே லேட் மேரேஜ் தான் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொல்லல. லேட் மேரேஜ்னு ஒருத்தவங்க பண்றாங்கன்னா அவங்களுக்கு இப்படித்தான் ஜாதகம் இருக்கும்னு சொல்றேன். அப்ப நீங்க யார் ஜாதகத்துல செக் பண்ணணும்? கல்யாணம் பண்ணாதவங்க ஜாதகத்தையும் லேட் மேரேஜ் பண்ணவங்களோட ஜாதகத்தையும் செக் பண்ணணும்.
நமக்கு
அதுக்கு ஒரு கவுண்டர் ஆர்குமெண்ட் வைப்பாங்க, சார் நீங்க சொன்ன இந்த காம்பினேஷன் என் ஜாதகத்துல இருக்கு, ஆனா நான் இருபத்தெட்டு வயசுலயே நான் கல்யாணம் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்க எக்ஸ்பெக்டேஷன் விட்டுட்டீங்க, கல்யாணம் பண்ணிட்டீங்க, அவ்வளவுதான்.
சூப்பர்.
இந்த மூணு காம்பினேஷன் அட்வைஸ் இருக்குது அப்படின்னா, ஜாதகத்துல இருக்குது அப்படின்னா, உங்க ஜாதகம் அனுமதிக்கிற ப்ரொஃபஷன்ல இருந்து நீங்க வரன் தேடிக்கிட்டீங்கன்னாலோ எக்ஸ்பெக்டேஷன் அளவா வச்சுக்கிட்டீங்கனாலோ நீங்க பாட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம்.
ஓகேங்களா? இல்ல இந்த மூணு காம்பினேஷன் எனக்கு இருக்கு, ஆனா எனக்கு இப்படிதான் வேணும் இப்படிதான் வேணும் நான் ரொம்ப ஸ்பெசிபிக்கா இருக்கேன் அப்படின்னா அப்படியே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
இது ஒரு பக்கம் இருந்தா, இன்னும் ஒரு சில பேருக்கு பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் ஆயிடும். அவங்களுக்கு கட்டாயமா மறுமணம் நடக்கும் இல்லையா சார்?
ஓகே, மறுமணம் எதனாலலாம் நடக்குதுன்னு இல்லை, அவங்க சரியா முதல் மணம் சரியா வாழல, அதனால மறுமணம் நடக்குது, அவ்வளவுதான்.
மறுமணம் எதனால நடக்குது? சில பேர் சொல்றாங்க ஜாதகத்துல வந்து இல்ல இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தா கண்டிப்பா இவங்களுக்கு ரெண்டாவது திருமணம் நடக்குதுன்றது.
அப்புறம் எதுக்கு முதல் ஜாதிக்கு ஏன் பொருத்தம் பார்த்தீங்க நீங்க?
டைரக்டா சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
இப்ப ஒருத்தருக்கு செகண்ட் மேரேஜ் தான் ஆக போகுது அப்படின்னா நீங்க யாரை கட்டினாலும் உங்களுக்கு செகண்ட் மேரேஜ் தாங்க லைஃப் தாங்க நிலைக்கும், பொருத்தம்லாம் பார்க்காதீங்க. ஏன்னா எப்படி இது ஊத்திக்கு தான் போகுது சொல்ல வேண்டியது தானே.
ம்.
அப்படி சொன்னா யாரும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க.
ம்.
ஓகேங்களா? அப்ப மட்டும் நீங்க காசு வாங்கிட்டு பொருத்தம் பாக்குறீங்களா? அப்போ பொருத்தம் சரியா பார்க்காததுனால முதல் திருமணம் தோல்வி, அவங்க சரியா வாழாததுனால முதல் திருமணம் தோல்வி. மற்றபடி இவர் முதல் கல்யாணம் பண்ணிப்பாரு, இவரு ஜாதகத்துல பிரம்மா எழுதிட்டாரு, இவருக்கு மூணாவது கணவன் தான் மனைவி தான்லாம் ஜோதிடத்துல ஒண்ணும் கிடையாது. ஓகேங்களா? ஆனா இப்போ ஒருத்தவங்க வந்து ரெண்டாவது திருமணம் பண்றாங்கன்னா அதுக்கு ஜாதகம் ஃபர்ஸ்ட் அவங்கள அனுமதிக்கணும்.
ம்.
அதுக்கான அனுமதி அதுக்கு அது அது வந்து ஜாதகத்துல இருக்கான்னு நம்மளால செக் பண்ண முடியும்.
ஓ, பண்ண முடியுமா சார்?
இப்ப நீ இப்போ ஒருத்தவங்க வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு, ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாரு, முதல்ல அதுக்கான பேசிக் அனுமதி இருக்கணும் ஜாதகத்துல.
ம். என்ன அனுமதி சார்?
அதான் சொல்றேன், சில அமைப்பு சில கிரக அமைப்பு நட்சத்திர தொடர்பு இருக்கணும். அப்படி இருந்தா அவர் செகண்ட் மேரேஜ் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அவர் எவ்வளவு ட்ரை பண்ணாலும் நடக்காது.
ஓ,
ஒன்னு ஏழு கூட குரு இருக்கணும், ஒன்னு ஏழு கூட கேது இருக்கணும், முதல் அம அனுமதி. அப்படி இல்லைன்னா அப்படின்னா ஒன்னு ஏழு கூட ஒன்பதாம் பாவம் பனிரெண்டாம் பாவம் சேர்க்கை இருக்கணும். ஒன்னு ஏழு கூட ஒன்பது பனிரெண்டு பாவ சேர்க்கை இருக்கணும்.
பன்னிரெண்டு.
இது இரண்டாவது அனுமதி. அப்படி இல்லை அப்படின்னா எய்தர் லக்ன புள்ளி லக்னாதிபதியோ அல்லது ஏழாம் அதிபதியோ சூரியன் கர்மா ராகு கர்மா கொண்ட நட்சத்திரத்துல இருக்கணும், பூச விசாக சதயத்துல இருக்கணும். அப்படி இல்லைன்னா அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதியில இருக்கணும். இந்த ஏழு நட்சத்திரத்துக்குள்ள லக்ன புள்ளி லக்னாதிபதி ஏழாம் அதிபதி இருக்கணும். அப்படி இருந்தா இதெல்லாம் அனுமதி. ஒண்ணு, இந்த ஏழு நட்சத்திரத்துக்குள்ள லக்ன புள்ளி லக்னாதிபதி ஏழாம் அதிபதி இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்னு ஏழு கூட ஒன் ஒன்பதாம் பாவம் பன்னிரெண்டாம் பாவம் சேர்க்கை இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஒன்னு ஏழு கூட குரு அல்லது கேதுவுடைய தொடர்பு இருக்கணும். இந்த மூணுத்துல ஏதாச்சும் ஒண்ணு இருந்தாலும் அது வந்து அனுமதி. அனுமதின்னு என்னன்னா அவங்க வேணும் நினைச்சா பண்ணலாம், அவங்க முயற்சி பண்ணா பண்ணலாம். ஓகேங்களா? முயற்சி பண்ணா செய்ய முடியும். ஆனா முயற்சி பண்றது பண்ணாது யார் கையில இருக்கு? கன்சல்ட் பர்சன் கையில இருக்கு.
நமக்கு ஆ
ஆனா நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க முயற்சி பண்ண மாட்டாங்க, அது எங்களுக்கு நடந்துருமான்னு போட்டிருப்பான்னு பாருங்க சார்னா அதெல்லாம் வந்து ஜோதிடத்துல கிடையாது.
Super sir. இது வந்து லீகல் மேரேஜ், அதாவது நான் சொன்னேன் இல்லையா, இது மாதிரி லீகலா கல்யாணம் பண்ணிக்கிறது. இதை தாண்டி ஒரு சில பெண்களா இருக்கட்டும் இல்லை ஆண்களா இருக்கட்டும், கல்யாணம் பண்ணிட்டும் மறு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸோட இருக்கும், அதே காம்பினேஷன் தான்.
அதுக்கும் அதே காம்பினேஷன் தான், அதுக்கும் அதே காம்பினேஷன் தான். என்ன உங்களுக்கு லீகல்னா கூட வந்து ராகு கர்மா சம்மந்தப்படுது. லீகல் லீகல் அல்லது இல்லீகல்னு காமனா வச்சுக்கிட்டீங்கன்னா வெறும் சூரியன் கர்மா தொடர்பு மட்டும் இருக்கும், அவ்வளவுதான்.
ம் ம். ஸோ இந்த இரண்டாவது திருமணம் மற்றும் திருமண தடையை பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி, நன்றி சார்.
நன்றி.